ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுக்கு வெளிநாட்டு தொழிலாளர் வேலைக்கு வரணும்னா அவங்களுக்கான விசாவை ஸ்பான்சரோ கஃபீலோ தான் ரெடி பண்ணி தருவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுடைய ஸ்பான்சர் இல்லை கஃபீல் தான் உங்களுக்கான இகாமா, விசா, எக்ஸிட் ரீஎன்ட்ரி, ஜாப் சேஞ்ச் இந்த மாதிரி மொத்த அதிகாரத்தையும் அவங்க தான் வச்சுருப்பாங்க. இதற்கு கஃபாலா சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வெளிநாட்டு தொழிலாளர் ஸ்பான்சர் இல்லை கஃபீல் அனுமதி இல்லாமல் வேறு வேலைக்கே போக முடியாது, நாட்டை விட்டும் போக முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த கஃபாலா சிஸ்டத்தில் இருக்கிறதுனால சவுதி அரசாங்கம் 50 வருடங்களாக இருந்த இந்த கஃபாலா சிஸ்டத்தை இப்போ ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த கஃபாலா சிஸ்டமை ரத்து செஞ்சிருக்கனால சவுதி அரசாங்கம் புதிய சட்டத்தில் என்ன சொல்ல வராங்க, ஏற்கனவே கஃபாலா சிஸ்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகளாக இருந்துச்சு, என்ன மாதிரி சுதந்திரம்லாம் வெளிநாட்டவருக்கு கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் இந்த சட்டம் பொருந்தும், வெளிநாட்டவர் நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த மாற்றத்தை எப்படி சட்டப்படி யூஸ் பண்ண முடியும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கஃபாலா சிஸ்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா, உதாரணமாக நீங்கள் இந்தியாவிலேருந்து சவுதிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வர்றீங்கன்னா உங்களோட எம்ப்ளாயர் தான் ஸ்பான்சர். அவர் தான் உங்களுக்கான விசா, இகாமா ரினிவல், சேலரி, லீவு இந்த மாதிரி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவார். உங்களோட ஸ்பான்சரோட பெர்மிஷன் இல்லாமல் உங்களால் வேறு கம்பெனிக்கு போக முடியாது, சவுதியை விட்டு வெளியவும் போக முடியாது. சில சமயம் உங்களுக்கான இகாமா ரினிவல் கூட டிலே ஆகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் பல வருடமாக இருந்த கஃபாலா சிஸ்டத்தில் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. சவுதி அரசாங்கம் பல வருடமாக இருந்த கஃபாலா சிஸ்டத்தை எதுக்கு கேன்சல் பண்ணாங்கன்னா, ஒர்க்கர்ஸ் வந்து ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணணும், ஜாப் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கண்ட்ரியை விட்டு வெளியே போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பழைய முறை கஃபாலா சிஸ்டத்தை கேன்சல் பண்ணியிருக்காங்க. சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க அந்த புதிய சிஸ்டத்துக்கு லேபர் ரீஃபார்ம் இனிஷியேட்டிவ்னு சொல்லுவாங்க, LRI என்று சொல்லுவாங்க. இதில் 3 முக்கியமான உரிமைகள் நமக்கு கிடைக்கும். Number 1, job transfer freedom. ஒரு வெளிநாட்டவர் தன்னோட ஜாப்பை சேஞ்ச் பண்ணணும்னா ஸ்பான்சரோட அனுமதி இல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஒரு சில கண்டிஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களோட கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா உங்களோட ஸ்பான்சர் அனுமதி இல்லாமல் வேறு ஜாப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட கான்ட்ராக்டில் ஸ்பான்சர் ஏதாவது வயலேஷன் கிரியேட் பண்ணுறாங்க, வயலேஷன்னா உங்களுக்கு சேலரி 3 மாதம் தரல அப்படின்னா நீங்கள் வேறு ஜாப் சேஞ்சுக்கு ஸ்பான்சரோட அனுமதி இல்லாமையே மாறிக்கலாம். இந்த ஜாப் ட்ரான்ஸ்ஃபரை முடாட் பிளாட்ஃபார்ம் இல்லாட்டி குவா போர்ட்டல் வழியாக நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியும். Number 2, exit reentry visa freedom. நீங்கள் இந்தியாவுக்கு போகணும், உங்களுக்கான எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசாவை உங்கள் ஸ்பான்சர் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுறாருன்னா நீங்களே டேரெக்டாக அப்சர் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசாவை அப்ளை பண்ணலாம். இதற்கான அப்ரூவல் ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் மூலமாகவே வரும். Number 3, final exit visa. ஒரு வெளிநாட்டவர் 2 வருஷம் வேலை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு போகணும்னா ஸ்பான்சர் தான் அதுக்கான ஃபைனல் எக்ஸிட் விசாவாக கொடுக்கணும். அவர் கொடுக்கறதுல டிலே பண்ணுறாரு இல்லை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா நீங்களே டேரெக்டாக அப்சர் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி ஃபைனல் எக்ஸிட் விசா ரெக்வஸ்ட் பண்ணலாம். HRSD check பண்ணி 10 நாளுக்குள்ளே உங்களுக்கான அப்ரூவலை கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் இந்த புதிய சட்டம் பொருந்தும்னா, ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குற வெளிநாட்டவருக்கு, கான்ட்ராக்ட் ஒர்க்கருக்கு, ஸ்கில்டு அண்ட் செமி ஸ்கில்டு எம்ப்ளாயிஸ்க்கு பொருந்தும். சில வகை ப்ரொஃபஷனுக்கு இது பொருந்தாது. உதாரணமாக டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், ஹவுஸ் டிரைவராக இருப்பாங்க, இல்லை ஹவுஸ் மேடாக இருப்பாங்க, ஃபார்ம் ஒர்க்கர்ஸ்க்கு, பர்சனல் ஸ்பான்சர், இவங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. அவங்களுக்கு தனியாக ரெகுலேஷன் இருக்குது. இந்த புதிய சட்டத்தினால வெளிநாட்டவர் நமக்கு என்ன மாதிரிலாம் நன்மை கிடைக்குன்னா, சேலரி டிலே ஆக்குறாங்கன்னா ஸ்பான்சரோட பெர்மிஷன் இல்லாமையே வேறு வேலைக்கு போக முடியும். ஸ்பான்சரோட ஹராஸ்மெண்ட் இல்லை இகாமா ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னா டேரெக்டாக குவா போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஈஸியாக நம்மளால் ஜாப் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எக்ஸிட் விசா டிலே பண்ணாலும் நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இதனால் வெளிநாட்டவருக்கு அவங்க ஜாபில் கெரியர் க்ரோத் சான்ஸ் அதிகமாக கிடைக்கும். என்ன பிரச்சனைனாலும் ஹெச்ஆர்எஸ்சிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு குவா போர்ட்டல் வழியாக புதிய கம்பெனிக்கு நம்மளால் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த புதிய சட்டத்தினால ஸ்பான்சருக்கு என்ன மாதிரிலாம் தாக்கம் இருக்கும்னா, முன்னாடிலாம் ஸ்பான்சர்கிட்ட தான் ஃபுல் கண்ட்ரோல் இருந்துச்சு. இப்போ தொழிலாளிக்கு அந்த ரைட்ஸ் போயிருச்சுனால அவங்களும் தொழிலாளியை நல்ல விதமாக ட்ரீட் பண்ண பார்ப்பாங்க. கரெக்டான சம்பளத்தை நேரத்துக்கு கொடுக்க பார்ப்பாங்க. இந்த மாடர்ன் எக்கனாமிக்கு 50 வருடமாக இருந்த அந்த கஃபாலா சிஸ்டம் ஒர்க் ஆகாதனால தான் சவுதி அரசாங்கம் இந்த புது சிஸ்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றத்தை கரெக்டாக யூஸ் பண்ணணும்னா kuwa.sa வெப்சைட்டில் எம்ப்ளாயரோட டீட்டெயில்ஸை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. சேலரி டிலே இருந்தால் டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஜாப் சேஞ்சாக இருந்தாலும் சரி, இல்லை விசாவாக இருந்தாலும் சரி, டேரெக்டாக உங்களால் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்க முடியும். எந்த அப்டேட்டாக இருந்தாலும் Absher account, Qiwa account, MudadPlatform இது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வெளிநாட்டவருக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கஃபாலா சிஸ்டத்தை இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய சிஸ்டம் மூலம் வெளிநாட்டவர் நமக்கு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி தான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.